Tamil Oli சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலைகளை மீள ஆரம்பிப்பது தொடர்பில் கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. அனுர அரசில் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள கடும் நெருக்கடி, சடுதியாக அதிகரிக்கும் விலைகள். சட்ட திருத்தத்தின் பின்னரே உள்ளூராட்சி சபை தேர்தல் ஆணைக்குழு திட்டவட்டம். கங்குரன்கெத்த லயன் தொகுதியில் தீப்பரவல், 20 குடும்பங்கள் பாதிப்பு. அனைத்து தேவாலயங்களிலும் விசேட பாதுகாப்பு. இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. போலி நாணய தாள்களுடன் 4 மாணவர்கள் கைது. முல்லைத்தீவு கடற்கரையில் மிதந்து வந்த மர்ம பொருள் தொடர்பான விரிவான செய்திகள். அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற பாடசாலைகளுக்கு தற்போது விடுமுறை வழங்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் ஜனவரி மாதம் 2ஆம் தேதி பாடசாலை கல்வி நடவடிக்கைகள் மீள ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கல்வி அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் 2ஆம் தேதி முதல் பாடசாலைகளின் மூன்றாம் தவணைக்கான இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து பாடசாலைகளினதும் மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகளை ஜனவரி 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமையுடன் முடிவடையும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. பண்டிகை காலம் நெருங்கி வரும் நிலையில் அன்றாட பாவனைக்கான அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதனால் தாம் கடும் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளதாக மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். அரிசி, தேங்காய், தேங்காய் எண்ணெய், மரக்கறிகள் போன்றவற்றின் விலைகள் தாக்குப்பிடிக்க முடியாத வகையில் அதிகரித்துள்ளன. இதன் காரணமாக குறைந்த வருமானம் பெறுபவர்கள் உள்ளிட்ட பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது சந்தையில் 1 கிலோ வெள்ளை அரிசி 240 தொடக்கம் 260 ரூபாவாகவும், தேங்காய் ஒன்றின் விலை 220 தொடக்கம் 240 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. தேர்தல் சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்படும் வரை உள்ளூராட்சி சபை தேர்தல் திகதியை அறிவிப்பதற்கு சட்ட ரீதியான தடை இருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டவுடன் தேர்தல் திகதி அறிவிக்கப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தில் ஜனவரி மாதத்துக்குள் திருத்தம் மேற்கொள்ளப்படும் என பொது நிர்வாக மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளன. இதன்படி தேர்தல் சட்டத்தில் விரைவில் திருத்தம் மேற்கொள்ளுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அண்மையில் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சிடம் கோரியிருந்ததுடன் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான முன்கூட்டிய வேட்புமனுக்களை ரத்து செய்ய அரசாங்கம் அண்மையில் தீர்மானித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஹங்குரனகெத்த கபரகல்ல தோட்ட கீழ்பிரிவில் உள்ள லயன் குடியிருப்பு ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவல் காரணமாக 20 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. குறித்த தீ விபத்தானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த தீ விபத்தின் காரணமாக பாதிக்கப்பட்ட 20 குடும்பங்களைச் சேர்ந்த 79 பேர் தற்காலிகமாக அங்குள்ள பாடசாலை ஒன்றில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தீ விபத்துக்கான காரணம் இதுவரை தெரியாத வராத நிலையில் சம்பவம் குறித்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இலங்கையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் தேவாலயங்களுக்கு விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. பதில் போலீஸ் மா அதிபர் பணிப்புரைமைக்கு அமைய இந்த விசேட வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அதன்படி மேல் மாகாணத்தில் மாத்திரம் 6500க்கும் அதிகமான உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மனதுங்க தெரிவித்துள்ளார். அதேவேளை கிறிஸ்துமஸ் தினத்தன்று நாடளாவிய ரீதியில் உள்ள 2000க்கும் மேற்பட்ட தேவாலயங்களில் ஆராதனைகள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அந்தந்த போலீஸ் பகுதிகளில் உள்ள சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்கள், உதவி போலீஸ் கண்காணிப்பாளர், போலீஸ் தலைமையகத்தைச் சேர்ந்த ஆய்வாளர்கள் மற்றும் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் தேவாலயங்களில் அமைக்கப்பட்டுள்ள சிவில் குழுக்களுடன் ஒருங்கிணைந்து தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள உத்தரவிடப்பட்டுள்ளார்கள். உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக தெரிவித்த பேச்சாளர், தேவைப்பட்டால் இராணுவத்தினரிடம் அல்லது ஏனைய பாதுகாப்பு படையினரிடம் உதவியை போலீசார் நாடுவார்கள் எனவும் கூறியுள்ளார். தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ரத்தினபுரி மாவட்டத்திலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளது. மேலும் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமான சீரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். போலி நாணய தாள்களுடன் 4 பாடசாலை மாணவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். கண்டி திகன பிரதேசத்தில் வைத்து குறித்த மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களிடமிருந்து சுமார் 57,000 ரூபா பெறுமதியான போலி நாணயத்தாள்கள் மீட்கப்பட்டுள்ளன. 15 மற்றும் 16 வயதுடைய 4 மாணவர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த மாணவர்கள் கடையொன்றில் பொருட்களை கொள்வனவு செய்த போது கடையின் உரிமையாளர்கள் போலி நாணயத்தாள்களை அடையாளம் கண்டு போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். இந்த நாணயத்தாள்களை தமக்கு ஒருவர் வழங்கியதாக மாணவர்கள் விசாரணைகளின் போது தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் அடையாளம் காணப்பட்ட போதிலும் அவர் தலைமறைவாகியுள்ளதாகவும் சந்தேக நபரை கைது செய்ய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர்.
முல்லைத்தீவு கடற்கரை பகுதியில் நேற்றைய தினம் மிதந்து வந்த மர்ம பொருளால் கடத்தொழிலாளர்கள் அச்சமடைந்துள்ளனர். முல்லைத்தீவு தீர்த்த கடற்கரை பகுதியில் நேற்றைய தினம் மர்ம பொதியொன்று மிதந்து வந்துள்ளது. இதனால் குறித்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதை அடுத்து கடத்தொழிலாளர்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் குறித்த மர்ம பொதியினை எடுத்து சோதனை நடத்தியதில் அதில் 14 கிலோகிராம் கோடெக்ஸ் எனும் வெடிபொருள் இருந்துள்ளது. இதனையடுத்து குறித்த இடத்திலிருந்து மீட்டு முல்லைத்தீவு போலீசார் வெடிபொருளை கொண்டு சென்றுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.